ஏன் சிறுதானியங்களை நம்ம தினம் சேர்த்துக்கணும்? காலையில் உணவு அப்படின்னா பல பேர் இட்லி, சாம்பார், பூரி, பொங்கல், வடை, மசால் தோசை, இதை தாண்டி யோசிக்கிறதே இல்லை. இட்லி மிகச்சிறந்த உணவு தான், நானும் பல மேடையில் சொல்லியிருக்கேன். ஆனால் யாருக்கு? வளர்ந்து வர்ற பிள்ளைகளுக்கு, குழந்தைகளுக்கு, எல்லாருக்கும் இட்லி நல்லது. 45 வயசு தாண்டியாச்சுன்னா இட்லி தோசையெல்லாம் வாரத்துக்கு ஒரு நாள் தான் பார்க்கணும். 45 வயசுல இருக்கவங்க என்ன சாப்பிடலாம்? காலையில் நல்ல முளை கட்டின பயர், கொஞ்சம் முந்தின நாள் இரவு ஊற வைத்த சுண்டல், அது ஒரு ராஜ்மா பயிரோ வெள்ளை கொண்டக்கடலையோ சிவப்பு கொண்டக்கடலையோ. புலால் சாப்பிட்றவங்க வந்து முட்டை சாப்பிடுவீங்களா? நல்லா ஆம்லெட், 2 ஆம்லெட்டு. இல்லை புலால் சாப்பிட மாட்டேன், பன்னீர், நல்ல பால் பன்னீர் ஒன்று எடுத்துக்கோங்க, கொஞ்சம் பாதாம் பருப்பு. இதுதான் காலை உணவாக இருக்கணும். சார் இதெல்லாம் காலை உணவு, சரி சார், இதெல்லாம் பிஃபோர் ஃபுட்டா ஆஃப்டர் ஃபுட்டான்னு கேட்கக்கூடாது. இதுதான் ஃபுட்டு. காலை உணவு இப்படி சாப்பிட்டால் மட்டும்தான் சர்க்கரையை கட்டுப்படுத்த முடியும். இப்படி சாப்பிட்டால் மட்டும்தான் சர்க்கரை வராமல் தடுக்கவும் முடியும். இப்போ 45 வயதில் இருக்கிறவங்களுக்கு ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்கணும், பிளாட் வாங்கணும், பிள்ளைய நீட்டுக்கு பாஸ் பண்ண வைக்கணுங்கிறதெல்லாம் ரெண்டாம் பட்சம். சர்க்கரை வராமல் பார்த்துக்கோங்க. இல்லை சர்க்கரை நோயினால் ஏதும் பிற நோய்கள் வராமல் பார்த்து கொள்ள வேண்டும். ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். தமிழ்நாட்டில் மொத்தம் 3.6 கோடி பேர் ஆண்கள், 3.65 கோடி பேர் பெண்கள், 75 லட்சம் குழந்தைங்க இருக்கு. மொத்தம் 7.5 கோடி பேர். அதில் 1 கோடி பேர் சர்க்கரை நோயோடு இருக்காங்க. நம்புவீங்களா? நேரடியாக சர்க்கரை, அதாவது ஒன்று முழுமையாக சர்க்கரைன்னு பட்டியல் போட்டாச்சு, இல்லைன்னா ஐஜிடி அப்படின்னு சொல்லக்கூடிய இம்பேர்டு குளுக்கோஸ் டாலரன்ஸ்மாங்க, சர்க்கரை வருவதற்கான முந்தைய நிலை, ஒரு ஏர்லி டயபெட்டிக்னு சொல்லலாம். இந்த கூட்டத்தில் 1 கோடி பேர் இருக்காங்க. இது நிறைய பேருக்கு தெரிஞ்சதான். தெரியாது என்ன தெரியுமா? இந்த 1 கோடி பேரில் 10 லட்சம் பேர் மட்டும்தான் சர்க்கரையை கட்டுப்பாட்டில் வச்சுருக்காங்க. மீதி 90 லட்சம் பேர் இந்த சர்க்கரை கட்டுப்பாட்டில் வைக்கல. ஏதாவது ஒரு காரணம். எங்கள்கிட்ட வரும்போது நான் ஒவ்வொரு தடவை பார்க்கும்போதும் சர்க்கரை எடுத்து என்ன ரிப்போர்ட், என்ன போனோம் ரிப்போர்ட் என்னன்னு எடுத்துகிட்டு வந்து பார்த்தா 8.4 9.5ன்னு இருக்கும் HbA1c. ஏங்க அப்படி வச்சுருக்கீங்க? எத்தனை தடவை நான் சொன்னாங்க அப்படி நான் சொன்ன உடனே அவர்கிட்ட சார் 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 நான் எப்பவும் கரெக்டாக தான் இருப்பேன். போன வாரம் என் குழந்தையாவுக்கு கல்யாணம், முந்தின நாள் அது இது நடந்துச்சு, நேற்று டீ சாப்பிட்டு சக்கரை போட்டு கொடுத்துட்டாங்க, லட்டு வச்சுட்டாங்க, நான் என்ன செய்ய, அதனால கூடிருச்சு அப்படிம்பாங்க. இதே பொய்யை சொல்லிட்டு 90 லட்சம் பேர் தமிழ்நாட்டில் திரியிறாங்க. யாரும் அவங்க மனதளவில் அதை கட்டுப்படுத்த வேண்டும் என்கிற எண்ணம் கிடையாது. இதில் சில பேர் இருக்காங்க, சர்க்கரைன்னு ஒரு வியாதியே கிடையாது சார், எல்லா பேரும் ஏமாத்திட்டு இருக்கான், நம்பரை மேலையும் கீழையும் போட்டு மெட்ஃபார்மினை விற்கிறதுக்காக உள்ள வியாதி அப்படின்னு ஒரு குரூப் சொல்லிட்டு தெரியுது. நண்பர்களை நல்லா தெரிந்து கொள்ளுங்கள், மிக தெளிவான அறிவியல் உண்மை இது.
ஒரு கட்டுப்பாடு இல்லாத சர்க்கரை நோயாளிகளில் 30% பேர், நான் சொன்னேன் இல்லையா 90 லட்சம் பேர் சொன்னேன், 30% பேர்னா 30 லட்சம் பேர் கட்டுப்பாடு இல்லாத சர்க்கரை நோயாளிகளில் 30% பேருக்கு தன்னுடைய ஆயுட்காலத்தில், நம்முடைய ஆயுட்காலம் சராசரி ஆயுட்காலம் 73 74 வயசு தமிழ்நாட்டுக்கு, தன்னுடைய ஆயுட்காலத்தில் ஏதாவது ஒரு சிறுநீரக நோயோ மாரடைப்போ இல்லை என்றால் புற்றுநோயோ வருவதற்கான சாத்தியம் 80% இருக்கு. அப்போ என்ன அர்த்தம்னா 30 லட்சம் பேர் more susceptible for non communicable disease sequelae. இது எப்படி எனக்கு தெரியும் அப்படின்னா, நாங்கள் திட்டக்குள்ள பேசுகிறோம், சென்னையில் ஒரு மருத்துவமனை கட்டணும்னு அரசாங்கம் கட்டணும்னு பேசுகிறாங்க. என்ன கட்ட போகிறாங்கன்னா ஒரு சிறுநீரக மருத்துவமனை கட்டணும், 500 டயாலிசிஸ் போடணும், அப்போ தான் நல்லா இருக்கும். நான் விவாதிக்கிறேன், எதுக்கு சார் 500 டயாலிசிஸ் சென்டர்? ஒரு டயாலிசிஸ் யூனிட் வாங்கினீங்கன்னா காலையில் 6:30 7 மணிக்கு ஆரம்பித்து ராத்திரி 10 மணி வரைக்கும் ஓட்டிங்கன்னா 5 பேருக்கு பண்ணலாம். அப்போ 500 யூனிட் போட்டால் 2500 பேருக்கு ஒரு நாளைக்கு பண்ணலாம் டயாலிசிஸ். ஒரு நாளைக்கு 2500 டயாலிசிஸ் பண்ணதுக்கான தேவை இருக்கா, அவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணணுமா அப்படின்னு விவாதிக்கிறேன். அங்கே இருக்கிற அத்தனை மருத்துவர்களும் சிரிக்கிறார்கள். என்ன சார் பேசுகிறீங்க, நம்பரை பாருங்கள், 30 லட்சம் பேர் ரெடியாக இருக்கான். 30 லட்சம் பேரில் வெறும் 5 லட்சம் பேர் வேணால் அஃபோர்டபுள் கம்யூனிட்டியில் இருப்பாங்க. நான் போய் பெரிய ஆஸ்பத்திரியில் போய் ஜாலியாக பேப்பர் பார்த்துட்டு டிவி பார்த்துட்டு ஸ்டார் ஹோட்டலில் போய் டயாலிசிஸ் பண்ணிட்டு வர்றவங்க 5 லட்சம் பேர். மீதி 25 லட்சம் பேருக்கு எங்கே நம்மக்கிட்ட மருத்துவமனைகள் இருக்குது என்று கேட்கிறார்கள். நண்பர்களே, மிக மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலம். அந்த இடத்துல தான் நம்ம மரபை திரும்பி பார்க்க வேண்டியிருக்கிறது. மரபை திரும்பி பார்க்க வேண்டிய முதல் இடம் உணவு தான். எந்த உணவை எடுக்கணும்? லோ கிளைசிமிக் உணவு எடுக்கணும். அந்த லோ கிளைசிமிக் உணவில் தான் இந்த சிறுதானியங்களில் தினையரிசி, வரகரிசி, சாமையரிசி, கம்பு இவை அத்தனையும் வாரத்துக்கு 2 நாள் 3 நாளாவது நம்ம வந்து சேர்த்து கொண்டே இருக்கணும். பொங்கல் பிடிக்கும் எல்லாருக்கும், சரி நான் சொன்ன அந்த பயிறு, பட்டாணி, சுண்டல் அதோடு சேர்த்து கொஞ்சோண்டு பொங்கல் அப்படின்னா அந்த கொஞ்சோண்டு பொங்கல் தயவுசெய்து தினை அரிசியில் செய்யுங்க. அந்த தினை அரிசியில் செய்யும்போது கிளைசமிக் இண்டெக்ஸும் குறைவு, கூடவே அதனுடைய பீட்டா கரோட்டின்ஸ், அந்த தினை அரிசி பொன் மஞ்சள் நிறத்தில் இருக்கும். அந்த எல்லோயிஷ் டிஞ்ச் எதனால் வருதுன்னா கேரட்டில் பார்த்தா கேரட் சி ஃபார் கேரட் கண்ணுக்கு நல்லது அப்படின்னு படிச்சிருக்கோம் இல்லையா, அதே அந்த கரோட்டினாய்டு அந்த தினை அரிசியில் இருக்குது. அப்போ கொஞ்சம் போல் தினை அரிசி பொங்கல். பெண்கள் நிறைய இருக்கீங்க. இன்னைக்கு யாருக்கு எடுத்தாலும் இங்கே ஒரு கூட்டம் இருக்காங்க, ஒரு 100 பெண்கள் இருக்காங்கன்னா அதில் 50 பெண்களுக்கு கண்டிப்பாக ரத்த சோகை உண்டு. அதுதான் டேட்டா. 50% ஆஃப் தமிழ்நாடு பாப்புலேஷனில் 45% ஆஃப் தமிழ்நாடு பாப்புலேஷன் அனிமியா இருக்குது. அனிமியா தான் பிளாட்ஃபார்ம் ஃபார் மெனி டிசீஸ். பல நோய்களுக்கு அதுதான் முகாந்திரம். இப்போ அனிமியாவை கூட்டணும்னா இரும்பு சத்தை எடுக்கணும். இரும்பு சத்தை எல்லாத்தையும் இரும்பு மாத்திரையாக எடுக்க வேண்டியதில்லை. அரிசியை விட கம்புல 8 மடங்கு இரும்பு சத்து இருக்கு. அப்போது கொஞ்சம் கம்பங்கூழ், அப்போ கம்பங்கூழாவோ கம்பஞ்சோறா சாப்பிடும்போது சர்க்கரையும் கட்டுப்படுது, இரும்பு சத்தும் கூட இருக்கு.
இப்படி ஒரு ஒரு விஷயத்திலே நாம் வந்து கவனமாக செலுத்தி நம் உணவை தேர்ந்தெடுக்க வேண்டும். அந்த தேர்ந்தெடுக்க வேண்டிய இடம் ஒவ்வொன்றுக்கும் போய் டக்குன்னு அமேசானில் ஆர்டர் போட்டால் கிடைக்குமா? இல்லைன்னா ஃபோன் அடித்தா வீடு இங்கே எவ்வளோ வருதுன்னு தெரில. எங்கள் ஊர் சென்னையிலலாம் பார்த்தீங்கன்னா சாயந்தரம் 6 மணிக்கு மேலே சிவப்பு கலர் பனியன் போட்டு பைக்கில் கண்ணா பின்னான்னு சுற்றிட்டு இருப்பாங்க. பெரிய பெரிய பெட்டியை பின்னாடி மாட்டிட்டு ஸ்விக்கி அப்படின்னு பேர். யார் எல்லார் வீட்லேயும் ஃபோன் அடித்து அதை வாங்கிட்டு வா, இதை வாங்கிட்டு வா, அதை எடுத்துகிட்டு வா, இதை எடுத்துகிட்டு வா, எல்லாம் ஃபோனு இல்லைன்னா வந்து இதை கிரெடிட் கார்டை தேய்ச்சி வீட்டில் உள்ள பிள்ளைங்களை அத்தனை குப்பை உணவுகளும் முன்னாலெல்லாம் 10 வருஷம் முன்னாடி மேடையில் போய் நான் பேசும்போதெல்லாம் இப்படிலாம் கடை திறந்துருக்காங்க, இப்படிலாம் போகிறாங்க அப்படின்னு சத்தம் போட்டுட்டு இருந்தோம். இப்போ அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அவன் அவன் ஃபோன் அடித்து அத்தனை குப்பையும் வீட்டில் வாங்கி வச்சுருக்கான். 7 மணிக்கு மேலே பல வீடுகளுக்கு போய் நம்ம ஒரு வருமான வரி சோதனை மாதிரி நல்ல உணவு சோதனைன்னு ஒன்று நடத்தணும்னு வைங்க, அத்தனை வீட்லேயும் ஷவர்மா, பெரியம்மா இருப்பாங்களோ இருக்காதோ ஷவர்மா இருக்கும். அவ்வளவும் குப்பை உணவுகளும் உள்ளக்குள்ளே கொண்டு வந்து வீட்டில் வச்சு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் நண்பர்களே. நான் மட்டும் இல்லை, நம்முடைய அடுத்த தலைமுறை. இன்னைக்கு 40 45 இருக்கவங்க நம்ம 65 70 வரைக்கும் ஏதோ மாத்திரை மருத்துவ எப்படியோ ஓடிடலாம். ஆனால் இன்னைக்கு 15 வயசில், இன்னைக்கு 25 வயசில் இருக்கக்கூடியவங்க அவர்கள் 45 வயதில் ஆரோக்கியமாக இருப்பாங்களான்னா ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் தான். தினம் தினம் நான்லாம் மருத்துவமனை ஆரம்பித்த சமயத்தில் 92 30 32 வருஷம் முன்னாடி மருத்துவமனை ஆரம்பித்த சமயத்தில் மாதத்துக்கு 2 பேர் 3 பேர் புற்றுநோய் வருவாங்க. மாதத்தில் வரும்போதே வந்து பெரிய ஃபைலாக எடுத்துகிட்டு வருவாங்க. எல்லாம் ஃபைல் வந்து எல்லாம் அலோபதி, ஹோமியோபதி, வெங்கடாச்சலபதி வரைக்கும் பார்த்துட்டு கடைசியில் சித்த வைத்தியத்தில் ஏதாவது இருக்கா, உங்கள் இதில் ஏதாவது இருக்கா சார் பாருங்கன்ட்டு தான் வருவாங்க. இன்றைக்கி நிலைமை என்ன தெரியுமா? நான் இன்றைக்கி திருப்பூருக்கு வரேன் அப்படின்னு சொல்லி நான் நேராக திருப்பூருக்கு தான் டிக்கெட் போட்டிருந்தேன். ஆனால் என்ன நடந்தது அப்படின்னா, இங்கே புத்தக கண்காட்சியோட போஸ்டர்லாம் போட்டு எல்லாம் வந்தோடனே நான் வாரேன்னு தெரிஞ்சு ஒருத்தர் டகால் ஃபோன் பண்ணி, சார் உங்களை அவசரமாக பார்க்கணும், கோயம்புத்தூரில் பார்த்தேன் அப்படின்னு நீ காலையில் கோயம்புத்தூர் போக வேண்டியதாச்சு. ஏன் போனோன்னா அவ்வளவு ஒரு வேதனையான ஒரு விஷயம். 16 வயது ஒரு பொண்ணு, அவளுக்கு ரத்த புற்றுநோய். கேட்குறாங்க, அந்த அம்மா கேட்குற ஒவ்வொருத்தரையும் அந்த கேள்வியை கேட்டு கேட்டு, சார் புகைச்சா வாயில் புற்று வருது, மது இருந்துன்னா குடலில் புற்று வருது, இரைப்பையில் புற்று வருது, நியாயம். என் பொண்ணு என்ன சார் பண்ணுச்சு? 15 வயசில் இப்படி ஒரு ரத்த புற்றுநோய் வந்து நான் போய் சிஎம்சியில் போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. அப்படியே கண்ணீரும் வேதனையும் அவர்களால் வார்த்தைகள் வரமாட்டேங்குது. என்ன பதில் சொல்வீங்க? ஆனால் புற்றுநோயை பற்றி படிக்கணும்னா போய் நீங்கள் எடுத்து சைல்டில் வரக்கூடிய கேன்சர்ஸை எடுத்து படிங்க. நீங்களே கூகுள் பார்க்க தெரியும்ல, பார்த்து பாருங்கள். குழந்தைகளுக்கு வரக்கூடிய புற்றுநோயில் 15% மட்டும்தான் மரபு ரீதியான பிறழ்வுகள்னால, எபிஜெனட்டிக் டேமேஜ்னால வர்றது 15% தான். 85 எப்படி எழுதுவான்னா, 85% of childhood cancers don't know the reason, we don't know the reason அப்படின்னு எழுதிட்டு அதுக்கு அடுத்த sentence, maybe due to food and environmental causes.
உணவு அல்லது சூழலில் நடக்கக்கூடிய வன்முறை தான் 85% குழந்தைகள் புற்றுநோய்க்கு காரணம். தெரியாது, நம்ம வீட்டில் எல்லா பிள்ளைகளும் தான் குப்பை உணவு சாப்பிடுது, எல்லாருக்குமா வருது அப்படின்னு கேட்கலாம். ஆனால் யாரோ ஒருத்தருக்கு வருது. அந்த யாரோ ஒருத்தர் நம் வீட்டில் இருந்தால்தான் அந்த வலியும் வேதனையும் நமக்கு தெரியும் நண்பர்களே. அப்படியா இருக்கும்போது நாம் செய்ய வேண்டிய விஷயம் வேண்டாம். சில விஷயத்துக்கு நோ சொல்லணும். அவசியம் இல்லை, தேவையில்லை. அது நல்லதா கெட்டதா அதெல்லாம் ஆஃபீஸர்கள்லாம் பார்க்காமையே அனுமதிக்கிறாங்க, அதெல்லாம் ஃபுட் சேஃப்டியில் பார்க்க மாட்டாங்களா, அதெல்லாம் தெரியாமையா விளம்பரம் வருது அப்படின்னு பல ஆர்கியூமெண்ட் இருக்கும். அது என்ன நல்லதாக இருக்கட்டும், ஸ்டாண்டர்டாக இருக்கட்டும், இல்லை பல ஆய்வகங்களில் உறுதி செய்யப்பட்டதாக இருக்கட்டும், அதெல்லாம் ரெண்டாவது. முதல்ல அது அவசியமா? நூடுல்ஸ் சாப்பிடலைன்னா கை கோணிரும் அப்படின்னா சாப்பிடலாம். அப்படி ஆகுமா? இருக்காது, ஆகாது. அப்போ அப்படி ஒரு நமக்கு அவசியம் இல்லாத உணவே அது அமிர்தமாக இருந்தால் கூட நமக்கு எதுக்கு தேவையில்லை என்கிற மனோபாவம் வரணும். இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த இந்த வணிக சித்தாந்தமே என்ன அப்படின்னா, எது அவசியம் இல்லாததோ அதை அவசியம் என்று உங்களை உணர வைப்பது தான். ரொம்ப ரொம்ப முக்கியமாக தெரிஞ்சுக்கணும். எல்லா குப்பைகளையும் இது தேவை, இதை சாப்பிட்டுக்கோ, இதை கண்டிப்பாக வச்சுக்கோ, இதை ஒன்னொன்னையா நமக்குள்ள திணிக்க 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 ஒன்று நமக்குள்ள வரக்கூடிய நோய் கூட்டம், இன்னொன்று இந்த சூழலில் நடக்கக்கூடிய சிக்கல்கள்.